Allah Malik. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இன்று உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் கலங்கியிருக்கிறாய்? கொஞ்சமும் இனிமேல் நீ கலங்கக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. தயாராக இரு. உனக்கு தான் நல்லது செய்யப் போகிறேன். உன் நம்பிக்கையை பார்த்து, உன்னுடைய பொறுமையை பார்த்து நான் மிகவும் மகிழ்ந்து போயிருக்கிறேன். அது மட்டுமல்ல, எவ்வளவு துயரம் வந்திருந்தாலும் நீ என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறாய். எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் நீ பாதை மாறி போனதே இல்லை. அதனால்தான் உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது. எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் இருந்திருந்தாலும் தாங்கிக் கொண்டே இருந்து நீ சாப்பிடக்கூட முடியாமல் உழைத்து உழைத்து எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாய் என்பதும், எவ்வளவு மனம் கலங்கப்பட்டிருக்கிறாய், எந்த அளவிற்கு நீ அவமானப்பட்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நல்லது உனக்கு நடந்தே தீர வேண்டும். அதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். யார் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் அப்பா, உன் சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா நான் இருக்கிறேன். எத்தனை துன்பங்கள் இருந்திருந்தாலும் உன் குறைகளை எல்லாம் களைந்துவிட்டு உன் பாதையை செப்பனிட்டு நீ உனக்கு தெரிந்த அந்த பாதை மட்டுமல்ல, எனக்கு உகந்த பாதை, உனக்கு உகந்த பாதை எதுவோ அதுதான் எனக்கும் உகந்த பாதை. உன் பாதையிலே நீ நடக்கின்ற பொழுது இனிமேல் முள்ளும் கல்லும் இருக்காது. அந்த கல்லும் முள்ளும் இல்லாமல் அந்த இடத்திலே தான் மலரை தூவி வைப்பேன். நீ ராஜநடை போட்டு வா, என் பிள்ளையாயிற்றே நீ. இது உனக்கான நல்ல செய்தி. ஆமாம், இதுவரை, இது நாள் வரை உன்னை அவமானப்படுத்தியவர்களெல்லாம் உன்னை பார்த்து வியந்து பார்க்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். அவர்கள் உன்னை அண்ணார்ந்து பார்க்கப் போகிறார்கள், அண்ணார்ந்து பார்க்கப் போகிறார்கள். இனிமேல் உனக்கு தோல்வி இல்லை, இனிமேல் உனக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை. யாரும் உன்னை தொடர்ந்து வந்து நச்சரிப்ப போவதில்லை, நச்சரிக்கப் போவதில்லை. கலங்காதே என் அன்பு பிள்ளையே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இனிமேல் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகளை களைந்துவிட்டு என் சத்திய வாக்கை காப்பாற்றுவதற்காக நான் இருக்கிறேன். இதை முழுவதுமாக நீ கேட்கின்ற நொடி நீ வெற்றி கோட்டை, உன்னுடைய வெற்றி கோட்டை தொடுகின்ற நொடியாக இருக்கும். உன் சகல கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கும், நிறைவேற்றப்பட்டிருக்கும். திடீரென்று ஒரு திருப்பம் ஏற்படும். சந்தோஷப்படப் போகிறாய். இன்னும் இன்னும் இந்த நொடி கடந்தவுடன் அடுத்த நொடி உனக்கு திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்கிவிட்டு நான் தருகின்ற வரம் உனக்கு பெருவரமாக நல்வாய்ப்பாக அமையும், அமையும், கண்டிப்பாக அமையும். இனிமேல் உன்னை பார்த்தவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். யாரும் உன்னை உதாசீனப்படுத்தியிருந்தாலும் அவர்கள் அனைவருமே உன்னை பார்த்தவுடனே உன்னோடு பேச வேண்டும் என்று துடிக்கக்கூடிய அந்த நிமிடம் வந்துவிட்டது. நீ மகிழ்ச்சி அடைவது உறுதி. நீ மகிழ்ச்சி அடைவது உறுதி, உறுதி. என் தங்கமே, உன் மனத்திலே வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த அந்த கற்பனையெல்லாம் நிஜமாகப் போகிறது. உனப்பா நான் நடத்தி காட்டப் போகிறேன், நான் நடத்தி காட்டப் போகிறேன். உன்னுடைய விதி மாறப்போகிறது. உன்னை சுற்றி நடப்பதை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். எந்த எதிரியும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நீ தொலைத்துவிட்டு தேடுகின்ற வெற்றி இதோ வந்து விட்டது, இதோ வந்து விட்டது. நான் தருகிறேன் இந்த நல்ல நாளை, இந்த நல்ல நிமிடத்தை, நல்ல வெற்றியை. நீ தொலைந்து போனது என்று நினைக்கின்ற, தொலைத்து விட்டோமே என்று நினைக்கின்ற, கிடைக்காதா என்று கற்பனை செய்கின்ற அந்த விஷயத்தை நான் உனக்கு கையிலே பிடித்து அது கேடயமாக தந்து, வெற்றி கேடயமாக மாற்றி தந்து உன்னுடைய சொந்தங்களும் நண்பர்களும் சூழ நீ மகிழப் போகிறாய். இந்த நாள் உனக்கு இனிய நாள். இந்த நாள் வந்து விட்டால் இனிமேல் எந்த நாளுமே உனக்கு நல்ல நாள் தான். அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம்.